நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அதாவது நம்ம டேரக்டர் வந்துட்டு திட்டினதெல்லாம் அவர் காது கேட்டுருச்சு போல். அதனால தான் சீனை வந்துட்டு டக்கு டக்குன்னு வச்சு பயங்கரமாக வந்துட்டு ட்விஸ்ட்டாக இருக்குங்க. நானே எதிர்பார்க்கல, ஐயோ என்னடா இது அடுத்த நாள் எபிசோடையும் சேர்த்து விடுங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த அம்பிகா மேம் வந்துட்டு என்ன நடந்துட்டு இருக்கீங்க, தீபாவோட ஃபேஸ் மாஸ்க் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி இவ இங்கே நடிச்சுக்கிட்டு இருப்பாளாம், நீ போய் கார்த்திகையால் தாலி வாங்கிக்கிருவியா, இது யார் வீட்டு கல்யாணம்னு தெரியுமா உனக்கு? என் ஃப்ரெண்டோட கல்யாணம், என் வீட்டு கல்யாணம் மாதிரி, என் கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடந்தால் நான் சும்மாவே விட மாட்டேன், என்ன பண்ணுற பாரு, உடனே இதை போய் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சொல்ல போக அந்த சமயத்தில் ரம்யாவும் ரியாவும் சேர்ந்து அவங்களுக்கு மயக்கம் போட்டு அந்த பக்கம் உருட்டி விட்டுட்டு ரம்யா பாட்டுக்கு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. கல்யாணத்துக்கு வந்தமா போனமான்னு இருக்கிறத விட்டுவிட்டு பெரிய சிஐடி வேலை பார்க்குதான், இதெல்லாம் சை அப்படின்னு சொல்லிட்டு கோவமா திட்டிக்கிட்டு இருக்க. சரி சரி நீ போய் ரெடி ஆகு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அதே சமயத்தில் அந்த திக்கம் காமிச்சிட்டு இருக்காங்க மணமேடையில். நாளி ஆயிடுத்து, பொண்ணை போய் கூப்பிட்டு வரீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல அபிராமி சொல்கிறாங்க, மைதிலி மீனாட்சி போய் தீபாவை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் வந்துட்டு கதவை தட்டுறாங்க. அப்போதான் வந்துட்டு ரம்யாவுக்கு ஜுவல்ஸ் எல்லாம் மாட்டி விட்டுட்டு இருக்காங்க ரியா. ஒரு நிமிஷம் வந்துடுறேன், சேலை மாத்திட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ரம்யா வந்துட்டு சொல்கிறாங்க. வேமாவா, அங்கே வேற ஐயர் கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நல்ல நேரம் வந்துட்டு வரப்போதில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் வெளியிலே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு தீபா மாதிரி மாஸ்கெல்லாம் மாட்டிட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி ரியா கிட்ட சொன்னதும் நீ யார்கிட்டையும் மாட்டிக்கிறதா பார்த்து அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரியா சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு ரம்யா சொல்கிறாங்க, நான் மாட்டுறதெல்லாம் இருக்கட்டும், நீ மாட்டாமல் பத்திரமா இரு, நீ மாட்டினேன்னு வச்சுக்கோ நானும் சேர்ந்து சிக்கிடுவேன், நீ ஓடி போய் ஒளிஞ்சிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல ரியா ஓடி போய் ரெஸ்ட் ரூமில் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்புறமேட்டு டோர் ஓப்பன் பண்ணி விட இவ்வளோ நேரம் என்ன பண்ணுற, அப்படியே ரெடியாக இருக்க வேணாமா அப்படின்ற மாதிரி மைதிலி சொன்னதும் ஐயோ எனக்கு தலைவலி அதனால தான், சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னதும் மீனாட்சி சொல்கிறாங்க, தீபா இரு, உன் உடம்புல வந்துட்டு ஏதோ ஒரு மாற்றம் தெரியுதே அப்படின்ற மாதிரி வந்துட்டு மீனாட்சி சொல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னதும் மைதிலி நீ சொல்லு பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் எனக்கும் ஒரு மாதிரி தான் தெரியுது டிஃப்ரெண்டாக அப்படின்ற மாதிரி சொன்னதும் ஐயோ எனக்கு தலைவலி, நீங்கள் கூட கொஞ்சம் தலைவலி வர வச்சிருவீங்க போல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புனதும் ரியா வந்துட்டு முக்காடு போட்டு ஓடி போய் அவங்களும் கூட்டத்தோட கூட்டமாக வந்துட்டு உட்காந்துக்கிறாங்க. அப்புறமேட்டு தீபா வந்துட்டு மணமேடையில் வணக்கம் சொல்லிட்டு உட்கார வைக்க, இந்த நாளுக்காண்டி தானே இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கார்த்தி அவர் கையால் என் கழுத்தில் தாலி கட்ட போகிறாங்க, தீபா நீ அவ்வளோ தாண்டி அப்படின்ற மாதிரி ரம்யா வந்துட்டு எல்லாரையும் பார்த்து பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. அதே சமயத்தில் எங்கிட்ட வந்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு தெரியும்ல இது ரம்யா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு ரம்யாவுக்கு தான் கல்யாணம் ஆக போகுது சூப்பர் அப்படின்ற மாதிரி அவங்களும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. அதே சமயத்தில் தீபாவை காமிச்சிட்டு இருக்காங்க. அண்ணே அண்ணே ப்ளீஸ்ண்ணே தயவுசெய்து கொஞ்சம் வேகமாக போங்கண்ணே, நாங்கள் போகலன்னா பெரிய சிக்கலாயிரும்னே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஏதோ போய்கிட்டு இருக்கமா அப்படின்னு சொல்ல திடீர்னு வந்துட்டு ஆட்டோ ஸ்டக் ஆகி நின்றுது. என்னாச்சுனே அப்படின்ற மாதிரி சொல்ல ஆட்டோ வந்துட்டு நின்றுச்சுமா இரு நான் ரிப்பேர் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில் ரிப்பேர் பார்த்துட்டு இருக்க. தீபாக்கு இங்கே ஒரே பதட்டமாக இருக்குது. அங்கிட்டு வந்துட்டு கார்த்தியை காமிச்சிட்டு இருக்காங்க. ரூமில் ரெடி ஆகிட்டு இருக்கப்போ திடீர்னு கார்த்திக்கு ஒரு ஃபோன் வருது. கார்த்தி வந்துட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. பார்த்தா அவங்க வந்துட்டு நம்ம அபிராமி அவங்களோட ஃப்ரெண்ட் அந்த பிரியா டாக்டர் இருக்காங்களா, அவங்க தான் கால் பண்ணியிருக்காங்க.
கார்த்தி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுப்பா, நேற்று நான் அங்கே உங்கள் அம்மாவை செக் பண்ணுறதுக்காக வந்திருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னாச்சு அம்மாவுக்கு வந்துட்டு எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்க, பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னாப்பா இப்போ நான் உனக்கு கால் பண்ணுறேன், அது மட்டும் கிடையாது உங்கள் அம்மாவை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், ஒரு நிமிஷம் வீட்டுக்கு வந்துட்டு போறியா, கல்யாண டைமில் கூப்பிடக்கூடாது தான், அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவை நேற்றே நான் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகுன்னு சொல்லியிருந்தேன், ஆனால் அவள் தான் கேட்காம வரமாட்டேன், கல்யாணம் வந்துட்டு நிற்கக்கூடாது நடக்கணும்னு ஒத்த காலில் நின்றுட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நான் வந்துடுறேன் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கார் எடுத்துகிட்டு வேகமாக கிளம்புறாங்க. அங்கே போய் டாக்டரை வந்துட்டு மீட் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்னாச்சு டாக்டர் அம்மாவுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க கல்யாணம் வந்துட்டு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றதுக்காண்டி ராப்பகலாக ஓடி ஆடி வேலை செஞ்சிருப்பா போலமா, அதனால அபிராமி வந்துட்டு ரொம்ப வீக்காக இருக்கா, அவளை வந்துட்டு உடனே ஹாஸ்பிட்டலில் வச்சு செக் பண்ணணும், நேற்றே வான்னு சொல்லி கூப்பிட்டேன் வரமாட்டேன்னு ஒத்த காலில் நின்றுட்டா, உன் கல்யாணம் முடிஞ்சது உடனே கூட்டு போய் செக் பண்ணுப்பா, அவளை வந்துட்டு சர்ஜரி பண்ணி எடுத்தாங்க இல்லையா புல்லட்டை, அந்த ஹாஸ்பிட்டலே போய் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ரொம்ப thanks doctor, நான் உடனே அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இங்கிட்டு வந்துட்டு அபிராமி கிட்ட சொல்கிறாங்க, மாப்பிள்ளையை வந்துட்டு கூப்பிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஐயர் சொல்ல, விறுவிறுன்னு அருண் ஆனந்த் வந்துட்டு கார்த்தி கூப்பிட்றதுக்காக போகிறாங்க. அப்போ தான் அருண் சொல்கிறாரு, நீ தேடாத கார்த்தி இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா சொல்லிட்டு இருக்க, கார்த்தி இல்லை எங்கே போனா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒரு முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு வெளியில் போனா அப்படின்ற மாதிரி சொல்ல, தாலி கட்டுறதை விட அப்படி என்ன முக்கியமான வேலை அவனுக்கு, சொல்லிட்டு போக வேண்டியதானே எல்லாருக்கிட்டையும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான்டா எனக்கும் தெரியல, ஒரு நிமிஷம் இரு வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் எங்கிட்டு வந்துட்டு தீபாவை காமிச்சிட்டு இருக்காங்க. ஆட்டோ சரியாகி மறுபடியும் ஆட்டோவில் ஏறி வந்துட்டு இருக்காங்க. அப்போது கார்த்தி வேற காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி வர்ற வழியில் ஒரு சாமி கோயில் மாதிரி இருக்குது. அங்கே ஒரு லேடி வந்துட்டு சாமி கும்பிட்டு வரும்போது ஒரு ரவுடி வந்துட்டு தாலி அத்துட்டு போகிறான். குருகுருன்னு கார்த்தி வந்துட்டு அதை பார்த்துடுறாங்க. தம்பி எப்படியாவது தாலியை காப்பாற்றுங்க தம்பி, தாலி தம்பி அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் கவலைப்படாதீங்க நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அவனை வந்துட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி துரத்திட்டு போய்கிட்டு இருக்காரு கார்லேயும். அப்புறம் வந்துட்டு மண்டபத்தில் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன இன்னும் மாப்பிள்ளை வரலையா, முகூர்த்தத்துக்கு வேறு நாளி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, நானே போய் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அவங்க போகிறாங்க. என்னடா கார்த்தி எங்கே அப்படின்ற மாதிரி சொல்ல, அவன் மண்டபத்திலே இல்லைம்மா அப்படின்ற மாதிரி ஆனந்த் சொல்லுது. என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ஏதோ முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு வெளியில் போனா அப்படின்ற மாதிரி சொல்லுது. என்ன இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்கான், கல்யாண நேரத்தில் இப்படி தான் போவானா அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மா கார்த்தியை பற்றி தெரியாதான், அவன் வந்துட்டு முக்கியமான வேலையாக இருந்தால் தான் போவான், அவன் வந்து பொறுப்பு இல்லாதவன் இல்லை, உங்களுக்கே தெரியும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ நீ எதுக்கு கால் பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்திக் கால் பண்ணுறாங்க. ஆனால் அவள் தான் வந்துட்டு ரவுடியை ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காருல, அதெல்லாம் வந்துட்டு ஃபோனே எடுக்கவே இல்லை. ஏம்மா ஃபோன் எடுக்கலமா அப்படின்ற மாதிரி சொல்ல, மறுபடியும் கால் பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னதுமே மறுபடியும் கால் பண்ணி பார்க்குறாங்க அருண். பார்த்தா கார்த்தி வந்துட்டு ஃபோன் எடுக்கல. சரி நான் அவன் வந்துட்டு வந்துருவாமா நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அபிராமி வந்துட்டு சொல்கிறாங்க வந்துருவான் அப்படின்னதும், அத்தை இவ்வளோ நேரம் ஏன் வரல, அவர் ரூமில் தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ரூமில் தான் இருக்கான் ரெடி ஆகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ கார்த்தி கையால் தாலியை கட்டிக்கலாம்னு நினச்சா என்ன அவர் இன்னும் வரமாட்டுறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே அவர் வர்றதுக்குள்ளே இந்த தாலி எடுத்து இல்லை அதுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம் அத்தை அப்படின்ற மாதிரி தீபா சொல்லுதும், இது நல்ல ஐடியா தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஐயர் மைதிலி கையில் வந்துட்டு தாலியை கொடுக்குறாங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரதுக்காக. தீபாவோட அம்மா அப்பா ஆசீர்வாதம் பண்ணி பூவெல்லாம் அர்ச்சனை போகிறதுக்காக எடுத்துக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ரம்யா யோசித்து பார்க்குறாங்க. தீபா வந்துட்டு அந்த தாலியை கழட்டி சபதம் போட்டிருப்பாங்களே அதை யோசித்து பார்த்துட்டு, நீ கழட்டின தாலி இப்போ என் கழுத்தில் ஏறப்போகுதுடி அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. இதுக்கடுத்து நம்ம பயங்கரமான ப்ரோமோலாம் ரிலீஸ் பண்ணியிருக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. அம்பிகா மேம் வந்து சொல்லிட்டாங்க, தீபாவும் மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. அந்த ப்ரோமோ வந்துட்டு நம்ம சேனலில் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க.